அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி இரண்டாம் நாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானின் திருவருளை பெற ஆறு நாட்கள் அனுஷ்டிக்கப்படும் மகத்தான விரதமே கந்த சஷ்டி விரதம். இதில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு உண்டு. முதல் நாள் விரதத்தை தொடங்கி முருகனின் சிந்தனையிலேயே இருக்கும் பக்தர்களுக்கு இரண்டாம் நாள் வழிபாடு மிகுந்த பலன்களை தரக்கூடியது. இந்த நாளில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, செய்ய வேண்டிய அபிஷேகங்கள், வழிபாட்டு முறைகள் என்னென்ன, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கந்த சஷ்டியின் இரண்டாம் நாள் விரதத்தை அனுஷ்டிப்பதால் திருமண தடை நீங்குதல், நல்ல வரன் கை கூடுதல், மாங்கல்ய பலம் கூடி தீர்க்க சுமங்கலியாக வாழும் வரம் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. அதாவது குடும்ப நலமும் தம்பதியர் நலமும் செழிக்க இரண்டாம் நாள் வழிபாடு உகந்தது. இரண்டாம் நாள் விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி தூய்மையான ஆடையை அணிய வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து முருகப்பெருமானின் படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பூஜை அறையில் முருகனுக்கு பிரியமான ஷட்கோண அதாவது அறுகோண கோலமிட்டு அதன் மீது விளக்கேற்றுவது விசேஷம். நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த நாளில் இரண்டு விளக்குகளை ஏற்றி வழிபடுவது சிறந்தது என்றும் கூறுவார்கள். இரண்டாம் நாள் வழிபாட்டில் இரண்டு தீபங்கள் ஏற்றி வைப்பது முறையாகும். முருகனுக்கு பிரியமான பால், பழம், சர்க்கரை பொங்கல் அல்லது வெல்லம் கலந்த தினைமாவு போன்ற எளிய உணவுகளை படைக்கலாம். நாள் முழுவதும் முருகனின் திருநாமங்களை உச்சரித்து மனதளவில் அவரை தியானித்து விரத நியமங்களை பின்பற்ற வேண்டும். உணவு கட்டுப்பாட்டை அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து கொள்ளலாம். இரண்டாம் நாளில் முருகனை மனமுருக வேண்டி இப்போது நான் சொல்ல போகிற இந்த மந்திரங்கள், துதிகள், பாடல்களை பாராயணம் செய்வது அதிக பலன்களை தரும். இப்போது முருகனோட மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் சரவண பவ அல்லது முருகா சரணம். அடுத்ததாக முருகன் காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். விரதத்தின் போது கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பாடலை பாராயணம் செய்வது கணவனுடைய ஆயுள் பலம் கூடி தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க மிகவும் விசேஷமானது என கூறப்படுகிறது. வீட்டில் விரதம் இருப்பவர்கள் இரண்டாம் நாள் வழிபாட்டின் போது காலையில் முருகப்பெருமானின் சிறிய விக்கிரகம் அல்லது வேலுக்கு பாலாலோ அல்லது பன்னீராலோ அபிஷேகம் செய்து வழிபடுவது நன்மை பயக்கும். அபிஷேகத்திற்கு பிறகு சந்தன குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரித்து தீப ஆராதனை காட்டுதல் வேண்டும். விரதத்தின் இரண்டாம் நாள் நாம் உலக இன்பங்களிலிருந்து மனதை விலக்கி முருகனின் அருள் ஒளியை நாடும் ஒரு படிநிலையை குறிக்கிறது. பக்தியுடன் அனுஷ்டிக்கும் இந்த விரதம் நம் உள்ளத்தில் உள்ள அசுரத்தன்மைகளை அழித்து ஞானத்தையும் மன அமைதியையும் கேட்ட வரங்களையும் அருளக்கூடியது. முழு நம்பிக்கையுடன் இரண்டாம் நாள் வழிபாட்டை முடித்து நாள் முழுவதும் முருகனின் திருவருளை சிந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.